நாவை காத்துக்கொள்வோம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்முடைய நாவை நாம் காத்துக்கொள்வோம். சின்ன தீப்பொறி காட்டையே அரிச்சு அழிச்சிரும். பெரிய கப்பலை நிற்க வைப்பது சிறிய கான், சிறிய நங்கூரம். அதனால் சிறியதுன்னு பார்க்காதீங்க. சிறிய தீப்பொறி தானே, சிறிய நங்கூரம் தானே, சின்ன நாக்கு தானே, நாம் அலட்சியமாக என்று சொன்னால் கடவுளுடைய லட்சியத்தை அது அழித்துவிடும். ஆக நாவை குறித்து நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாவினால் பொய் சத்தியம் நாம் செய்யக்கூடாது. மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு வரை வாசிக்கிறோம். நல்ல கனிதரும் கெட்ட மரம் இல்லை, கெட்ட கனிதரும் நல்ல மரம் இல்லை, நல்ல மரம் நல்ல கனிதரும், கெட்ட மரம் கெட்ட கனிதரும், உள்ளத்தின் நிறைவின்று வாய் பேசும். நல்லவன் நல்ல கருவூலத்தின்று நல்லவற்றை பேசுகிறான், தீயவன் தீய கருவூலத்தின்று தீயவற்றை பேசுகிறான். மனிதன் உன் வாயின் வார்த்தை கொண்டே நீ குற்றவாளி என்றும் குற்றமற்றவன் என்று கருதப்படுவாய். மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு சொற்களுக்கும் மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு சொற்களுக்கும் இறுதி நாட்களில் கணக்கு கேட்கப்படும். அப்படின்னா இந்த நாவில நாம் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதனால தான் மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழில் இயேசு பெருமான் சொல்வார், உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை, அவ்வளோதான். இதுக்கு மிதமிஞ்சி பேச்சு ஒன்று வரும் என்று சொன்னால் அது அழகையிடமிருந்து வருகிறது என்று சொல்கிறார். ஆகவே எச்சரிக்கையாக இருப்போம், ஜாக்கிரதையாக இருப்போம், நாவை கா காத்துக்கொள்வோம், நாவினால் கடவுளை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.